3 நாட்களாக நடைபெற்று வந்த ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம் வாபஸ். பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவிப்பு. கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் ஹாலோ பிளாக் தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் ஜல்லி, எம்சன் மற்றும் பீஸ் ஆன் ஆகிய மூலப்பொருட்களின் விலையை யூனிட் ஒன்றுக்கு 1000 ரூபாய் என திடீரென உயர்த்தியதால் ஹாலோ பிளாக் கற்களின் விலையை ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் உயர்த்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டனர். இந்நிலையில் மூலப்பொருட்களின் விலையை குறைக்க கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் மற்றும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த 3 நாட்களாக திருப்பூர் மாவட்டம் முழுவதும் 500க்கும் மேற்பட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் நாள் ஒன்றுக்கு 5 கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டு 20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் கட்டுமான தொழிலும் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் இன்று பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருப்பூர் மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தின் முடிவில் தமிழக அரசு மற்றும் கிரஷர் உரிமையாளர்களை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஹாலோ பிளாக் உற்பத்தி மற்றும் கட்டுமானம் செய்யும் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர்கள் விலை நிர்ணயம் செய்ய வலியுறுத்துவது, ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைகளையும் பெற்ற பின்பு உற்பத்தி பொருட்களின் விலை ஏற்றத்தை கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் முடிவெடுக்க வேண்டும், உற்பத்தி செய்யும் மூலப்பொருட்களான ஜல்லி, பவுடர் மட்டும் சிறிய விலை குறைப்பு செய்ய கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துவதாகவும், செங்கலுக்கு மாற்றுப் பொருளாக ஹாலோ பிளாக் உள்ளதால் அதிக விலை உயர்வு செய்தால் விற்பனை மந்த நிலை ஏற்பட்டு கிரஷர் கல்குவாரி தொழிலும் பாதிக்கும் என்பதால் விலை நிர்ணயம் செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும், GST வரி விதித்த பின்பு 18% உயர்வு பெற்றதால் சிறு தொழிலான ஹாலோ பிளாக் விற்பனை அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், வாட் வரியை போன்றே GST வரியையும் 5% குறைத்து கொடுக்க வேண்டுமாம் கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துவது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் பொதுமக்கள் மற்றும் கட்டுமான தொழிலையும் கருத்தில் கொண்டு 3 நாட்களாக நடைபெற்று வந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாகவும், ஹாலோ பிளாக் பொருட்களின் விலை ஏற்றத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் திருப்பூர் மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2/2024 அன்று கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர்கள் தங்களது உற்பத்தி பொருளான ஜல்லி, டஸ்ட் மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை யூனிட் ஒன்றிற்கு 1000 ரூபாய் உயர்த்தியதன் காரணமாக ஹாலோ பிளாக் உற்பத்தி மந்த நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக ஹாலோ பிளாக் உற்பத்தி விலை 4 டு 5 ரூபாய் வரை உயர்வு ஏற்பட்டது. அவ்வாறு உயர்த்தும் பட்சத்திலே பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்திலும் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேஸ்திரி, இன்ஜினியர் போன்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும் விதமாக ஒரு கவன ஈர்ப்பாக கடந்த 6/2/2024 அன்று செங்கப்பள்ளியில் ஒரு கூட்டம், ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே ஒரு வார காலத்திற்கு இந்த வேலை நிறுத்தம், உற்பத்தி நிறுத்தம், விற்பனை நிறுத்தம் செய்யப்பட்டது. அது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கடைபிடித்தார்கள். இப்பொழுது இன்று அவசர கூட்டம் இங்கே பல்லடம் ராயர்பாளையம் விநாயகர் கோயில் மண்டபத்திலே நடைபெற்றது. கூட்டத்திலே சங்க உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்தின் காரணமாக பொதுமக்களின் நலன் கருதியும் கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர்களினுடைய ஆதரவும் தேவை என்ற காரணத்தினாலும் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாளை முதல் இந்த உற்பத்தி நிறுத்தம் மற்றும் விற்பனை நிறுத்தத்தை தவிர்க்கிறோம் என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு அறிவிக்கின்றோம். நன்றி. இது சம்பந்தமா அரசுக்கு கவனம் ஈர்க்கிற மாதிரி தீர்மானம் மட்டும் நாங்கள் போட்டிருக்கிறோம். அரசு பகுதியில், அரசு சைடோ அல்லது வந்து கிரஷர் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலமாகவோ எந்த எங்களுக்கு உடன்பாடு எதுவும் இல்லை. இருந்தாலும் பொதுமக்களின் நலன் கருதி இந்த முடிவை நாங்கள் எடுத்துள்ளோம். கூட்டத்தின் மூலமாக ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த ஏழு தீர்மானமும் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும், இந்த கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் வந்து எங்களது உற்பத்தி பொருளை குறைத்து விற்பனை செய்ய முடியாது என்று எங்களிடத்தில் கூறிவிட்டதால் அரசுக்கு ஒரு தீர்மானம் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அது அரசு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டுமே விலை குறைக்க முடியும் என்று சொன்னார்கள். அதை அரசு கவனத்தில் எடுத்து விலை குறைக்கும் பட்சத்திலே எங்களது விலையும் குறைக்க வாய்ப்புள்ளது.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.